இன்றைக்கி நம்ம ரேஷன் அரிசி, ரேஷன் துவரம்பருப்பு வச்சு தான் இன்றைக்கி நம்ம வடை செய்ய போகிறோங்க. ரேஷன் துவரம்பருப்பு வச்சுட்டு கூடவே வந்து ரேஷன் பச்சரிசி எடுத்துக்கிறோம். பச்சரிசி வந்து ஒரு டம்ளருக்கு கால் டம்ளர் எடுக்கலாம். அதாவது பருப்பு துவரம்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்தால் கால் டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கலாங்க. பச்சரிசி வந்து நல்லா ட்ரையாகவே துணியில் தொடச்சிருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நல்லா ட்ரையாகவே வாணலியில் போட்டு பொரி அரிசியாக வறுத்து அதை மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம துவரம் பருப்பை வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்ச பருப்பை வந்து கொர கொரப்பாக மிக்சியில் சேர்த்து அரைக்கணும். இப்போ எப்படி பக்குவமாக அரைச்சி ரேஷன் துவரம் பருப்பில் நல்லா மொறு மொறு வடை செய்கிறதுன்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வாங்க பார்க்கலாம்.
ரெண்டு டம்ளர் துவரம்பருப்பு ஒரு ஒன்றரை மணி நேரம் போல் ஊற வச்சுட்டு நல்லா களைஞ்சி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அடுத்ததாக ரேஷன் அரிசி பச்சரிசி ரெண்டு டம்ளருக்கு அரை டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கிட்டேங்க. அதையுமே இப்போ வந்து வாணலியில் நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்துட்டு ஆற வச்சு இந்த மாதிரி மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேங்க. ஃபஸ்ட்டு ஒரு கை துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் சேர்த்துக்கிட்டு சோம்பு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்து இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தேவையான உப்பு சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கலாம். தண்ணியே விடாமல் இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாங்க. வறுத்து பொடிச்ச அரிசியும் அந்த கலவையும் ஒன்றா சேர்த்துருக்கோம். இப்போ அடுத்து இருக்கிற துவரம்பருப்பையுமே தண்ணி விடாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்ச எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமாகவே இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை போடுற வரைக்கும் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். நல்லா இதை பிசைஞ்சு விட்டுக்கலாங்க.
வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை நிறைய போட்டால் தான் நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. இந்த மாதிரி பிசையும் போது கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா நம்ம தண்ணியே விடாமல் தான் பருப்பு எல்லாம் அரைச்சிருக்கோம். எனக்கு கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சு, அதனால சும்மா கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கிட்டேங்க. வடைக்கு நல்லா பிசைஞ்சு உருட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. இன்றைக்கி எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ஆஃபீஸில் எல்லாருக்கும், எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் டீ டைம் ஸ்நாக்ஸ் தாங்க இந்த வடை. இப்போ வடை போட்டுடலாங்க.
இஞ்சி பூண்டு கொஞ்சம் தட்டி வச்சுருந்தேங்க, சேர்க்க மறந்துட்டேன். மெயினாக இதை சேர்க்கணும். அப்புறம் சோம்பு கூட நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு முழுசாகவே சேர்த்துக்கலாம். இதை நல்லா கையில் இப்போ பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. பிசைஞ்ச மாவை இந்த மாதிரி உருண்டைகளாக்கிட்டு நல்லா வடை தட்டிட்டு இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா எண்ணெயில் சேர்த்துடலாங்க. கடலை எண்ணெய் ஊற்றிட்டு தான் இன்றைக்கி வடை சுடுறோங்க. பாருங்கள், எண்ணெயில் போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெயிலேருந்து மேலே முதந்து வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்புலேருந்து வெளியில் எடுத்துடலாங்க. ரேஷன் துவரம்பருப்பு ரேஷன் அரிசியில் செஞ்ச வடை அப்படின்னு சொன்னால் நம்பவே முடியாதுங்க. அவ்வளோ முருகலாக நல்லா மொறுமொறுப்பாக வடை வந்துச்சுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. டீ டைமுக்கு வடையும் டீயும் இப்போ ரெடியாக இருக்குங்க. இப்போ வடை ரெடி ஆனதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கும் எல்லாேருக்கும் அனுப்பி விட்டுட்டு இப்போ எங்கள் வீட்டில் எல்லோரும் இப்போ வடை சூடாக சாப்பிட்டாச்சுங்க. இது வந்து ரேஷன் பருப்பில் செஞ்சது அப்படின்னு நீங்கள் சொன்னால் தான் தெரியும். அந்த அளவுக்கு முருகலாக ரொம்ப நல்லா வந்திருக்குங்க வடை. ரேஷன் துவரம்பருப்பு, ரேஷன் பச்சரிசி இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் ஒரு ரெசிபியுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.